களத்தில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களில் சிறந்தவர், பண்பாளர், படித்தவர், ஒரு சாதாரண விவசாய குடும்பத்தில் பிறந்து இன்றைக்கு மக்களோடு மக்களாக பழகக்கூடியவர். இன்றைக்கு இந்த பகுதியில் ஒரு எம்பி, திமுக எம்பி ஜெயிச்சுட்டு போனார், உங்களுக்கு எல்லாம் தெரியும். இப்ப எம்பியா இருக்காரு. யாராவது பார்த்துருக்கீங்களா இந்த கோயம்புத்தூர்ல? இங்கெல்லாம் படித்தவர்கள் அதிகம். 5 வருஷமா ஒரு எம்பி ஜெயிச்சுட்டு போய் இன்னும் எம்பியா இருக்காரு. ஏதாவது வந்திருக்காரா? ஏதாவது நிதி இந்த கோயம்புத்தூர்ல இவ்வளவு பெரிய வளர்ச்சி கொடுத்துருக்கோம். எல்லா ரோடும் சரி, டேங்க்கு, அதே போல பார்த்தீங்கன்னா இன்றைக்கு எங்க பார்த்தாலும் அதிகமான அம்மா உணவு ஒன்று, அதே போல கூட்டு குடிநீர் திட்டம் தனியாக இங்கே கொண்டு கொடுத்துருக்குறோம். கோயம்புத்தூருக்கு தேவையான அத்தனை திட்டம் கொடுத்துருக்குறோம். அதே போல இங்க இருக்கக்கூடிய ஆர்டிஆர் தனியாக இங்கே கொண்டு வந்து கோயம்புத்தூருக்கு பூங்காக்கள், அதிகமான பூங்காக்கள் நம்ம இருக்கும்போது பண்ணி கொடுத்துருக்குறோம். குறிப்பாக குடிநீர் சிறப்பாக வருவதற்கு ஏற்ப பண்ணோம். இன்னைக்கு குடிநீரே சரியா வர்றதில்லை. கூட்டு குடிநீர் திட்டம் உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்து தனியாக கொண்டு வந்து 50 வருஷத்துக்கு குடிநீர் பிரச்சனை இல்லாத அளவுக்கு திட்டத்தை போட்டு கொண்டு வந்தோம். அதையும் நம்ம முடிக்கல சரியா. இங்கே மட்டுமல்ல, இந்த கோயம்புத்தூரை மாற்றி அமைச்சிருக்கிறோம். பாலங்கள், சாலைகள், கூட்டு குடிநீர் திட்டம், அத்திக்கடவு திட்டம், ஏர்போர்ட் விரிவாக்கம் என்று பல்வேறு திட்டங்களை நாம் தந்திருக்கிறோம். 50 ஆண்டு இல்லாத வளர்ச்சியை கொடுத்திருக்கிறோம். எல்லாம் தெரியும். இந்த கோயம்புத்தூர்ல ஃபர்ஸ்ட் ஒதுக்கியே வச்சிருந்தாங்க. நான் முதல் முதல் சேர்மனா வரும்போது அதிக ரோடு போட ஆரம்பிச்சு அப்படி படிப்படியா இங்க இருக்கக்கூடிய சுற்றுச்சாலையும் சரி, இந்த புட்டுவிக்கி சாலை இன்றைக்கு உட்கடத்துக்கெல்லாம் சீக்கிரமா போகக்கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து இன்னும் குளங்கள்லாம் ஸ்மார்ட் சிட்டியில மேம்படுத்தி இருக்கிறோம். அரசு மருத்துவமனை மேம்படுத்தி இருக்கிறோம். அத்திக்கடவு திட்டம், ஏர்போர்ட் விரிவாக்கம் என்று மிகப்பெரிய வளர்ச்சி கோயம்புத்தூர் கொடுத்தது நம்ம தான். அதிமுக நம்முடைய ஆட்சியில் நான் அமைச்சராக வந்த பின்னால் அம்மாவோட எடப்பாடி நிதி வாங்கி திமுக 3 வருஷம் இன்னைக்கு ஆட்சி ஆளுங்கட்சியா வந்து ஒரே ஒரு திட்டம் திமுக கொடுத்தாங்க சொல்லுங்க பார்ப்போம். இந்த ஜெயிச்ச எம்பி, வெற்றி பெற்ற எம்பி வரவே இல்லை. கொரோனா வந்த போது கூட வந்து எட்டி பார்க்கல. கொரோனா வந்த போது நம்ம எப்படி படுக்கை வசதி அதிகம் பண்ணோம், ஆக்சிஜன் அதிகம் பண்ணோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வார வாரம் ரெவியூ மீட்டிங் போட்டோம், உயிர்களை காப்பாற்றினோம். ஒவ்வொரு வீட்டுக்கு தேவையான உதவிகளும் பண்ணோம். ஒரு பாக்ஸ் போட்டு ஒவ்வொரு வீடு வீடாக கொடுத்தோம், காய்கறி கொடுத்தோம், தேவையானது கொடுத்தோம். எந்த பாகுபாடுல கடை இல்லை, வேலை இல்லை, எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணோம். உதவி பண்ணாடி பரவாயில்ல, ஆறுதல் சொல்ல கூட அந்த எம்பி வரல, ஜெயிச்சு போன எம்பி எல்லாம் ஞாபகம் வச்சுங்க. இப்போ ஓட்டு கேட்ட மட்டும் வருவாங்க, ஓட்டு கேட்பதற்கு மட்டும் திமுக எம்பி வருவாங்க. 5 வருஷமா காணாம போயிட்டாங்க, அப்படி இருக்க மாட்டார். இன்னொன்னு சொல்றேன், ஒரு மாதத்துக்கு முன்னாடி நம்ம பக்கத்தில் இருக்கிற குளத்துப்பாளையம் ஸ்கூல்ல இருந்து எல்லாம் வந்தாங்க. இவங்க செல்வன் உட்பட எல்லாம் பெரியவங்க எல்லாம் 3 ஊர்லேருந்து வந்தாங்க. ஸ்கூல் பில்டிங் கட்டணும், குழந்தைகள்லாம் வெயில் இருக்காங்க, மழையில எல்லாம் கஷ்டப்படுறாங்க. நான் கொஞ்சம் எம்எல்ஏ ஃபண்ட், எதிர்கட்சி எம்எல்ஏ கொஞ்சம் ஃபண்டு கொடுத்தோம். அதுக்கப்புறம் எம்பிகிட்ட போய் கேட்கணும்னு போனாங்க, ஒரு பள்ளி பால் இருக்கான்ட்டு. ஏன்னா ஒவ்வொரு 5 வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு 6 கோடி ரூபா நிதி இருக்கு. அப்போ அந்த நேரத்தில் இன்றைக்கு நம்ம தொகுதிக்கு 6-7 கோடி ரூபா நிதி வரணும். ஆனால் அந்த நிதியெல்லாம் இன்றைக்கு நம்ம தொகுதிக்கெல்லாம் பண்ணவே இல்லை. சொன்னா தொகுதிக்கு, இந்த பகுதிக்கு. அது அவங்க போய் கேட்டாங்க, என் ஸ்கூல் பில்டிங் கொடுங்கன்னு சொல்லி, குழந்தை கஷ்டப்படுறாங்க. அப்புறம் திரும்ப 2 நாள் கழிச்சு வந்தாங்க, தரலன்னு சொல்லிட்டு வந்தாங்க, நிதியெல்லாம் இல்லைன்னு சொல்றாங்க. ஜெயிக்கிற வரையும் தான் ஒவ்வொரு கட்சி, வெற்றி பெற்றவர்கள் பொதுவானவங்க, எம்எல்ஏ எம்பி எல்லாம் மக்கள் கேட்ட செய்யணும். ஆனால் அந்த நிதி தரல. நான் உடனடியாக edapadiyar போன் அடித்தேன் இப்போ ஒரு மாதத்துக்கு முன்னாடி. அப்புறம் விழுப்புரம் CV Shanmugam தாய் சபா எம்பி எங்க வேணா கொடுக்கலாம், அவருக்கு போன் அடிச்சு நம்ம குளத்துப்பாளையம் ஸ்கூலுக்கு 3 ஊருக்கு 30 லட்சம் வாங்கி 1 கோடி ரூபா நிதி வாங்கி கொடுத்தேன் ஸ்கூல் பில்டிங் கட்டுறதுக்கு. எதிர்கட்சியாக நம்ம பண்றோம், ஜெயிச்ச எம்பி வரவும் இல்லை, நிதியும் தரல. அப்படியெல்லாம் நம்ம கார்த்திகேயன் இருக்க மாட்டார். நம்ம நிறுத்திருக்கிறோம், எடப்பாடி இருக்கிறோம், நம்ம நிறுத்திருக்கோம். தேவையான நிதியை ரோடுக்கும் சரி, பள்ளி கட்டணத்துக்கும் சரி, தேவையான நிதியெல்லாம் தருவார், மக்களை வந்து சந்திப்பார். ஆகவே படித்தவர்கள் நீங்க பாத்துங்க, திமுக 3 வருஷத்துல ஒண்ணும் பண்ணல. சொத்து வரி உயர்வு, மின் கட்டண உயர்வு, பால் விலை உயர்வு. நீங்க ஒவ்வொரு பில்டிங் எவ்வளவு சொத்து வரி கட்டுறீங்க, கரண்ட் சார்ஜ் எவ்வளவு கட்டுறீங்க, சிந்தித்து பாருங்க. அது மட்டுமல்ல, போட்டி அண்ணா திமுக திமுக தான். பாரதிய ஜனதா கட்சி கணக்கிலேயே இல்ல, போட்டியிலே இல்ல. 3.5% 4% ஓட்டு தான் அவங்க. ஆகவே சில பேர் என்னன்னா, அந்த வண்டிக்கு வெளியிட்டு இருப்பா போட்டு. சில பேர் எப்படின்னா, அதாவது இங்க கோயம்புத்தூர்ல நாளைக்கு வந்து எம்எல்ஏ நிற்பாங்க, அப்ப நமக்கு ஓட்டு போட நினைப்பீங்க சட்டமன்றம். அப்படியெல்லாம் இல்லை. இது முக்கியமான கட்டம். tamilnadu மக்கள் திமுகவுக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. பாரதிய ஜனதா கட்சிக்கு நீங்க ஓட்டு போட்டாலும் கூட அது திமுக வாய்ப்பாயிரும். ஆகவே ஒட்டுமொத்தமாக கண்டிப்பாக இத்தனை திட்டங்களை தந்துட்டு கேட்கிறோம். கோயம்புத்தூர் லைப்ரரி பில்டிங் சரி, அம்மா உணவும், எல்லா சாலைகள் இப்படி பார்த்து பார்த்து கோயம்புத்தூர் மாற்றி அமைச்சிருக்கிறோம். இத்தனை திட்டங்கள் தந்துட்டு உரிமையோட கேட்கிறோம். தயவு செஞ்சு ஒட்டுமொத்த வாக்குகளும் இரட்டை இலை சின்னத்துக்கு நீங்க எல்லாம் வாக்களிக்க வேண்டும். எளிமையான ஒரு கார்த்திகேயன், கார்த்திகேயன் ஜெயிச்சா தான் நமக்கு வந்து வேலை வாங்க முடியும். வேற யாரு ஜெயிச்சு திமுக ஜெயிச்சா வரமாட்டாங்க. நீ பாரதிய ஜனதா ஜெயிக்க போறதில்லை. ஆகவே இரட்டை இலை சின்னத்துக்கு வாக்களிங்கள். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.